Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடாவுக்கு இப்போ கொஞ்சம் மக்களை உள்ளீர்ப்பு செய்வதற்காக கனேடிய அரசு ஒரு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருக்கு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மை காலத்தில் கனடா தொடர்பான பல செய்திகள் வந்து இணையத்தில் வந்து பரவி வருகுது. கனடா நாட்டுக்கு செல்வதால் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கினோம் என்ற மாதிரி நெகட்டிவான கருத்துக்கள் பல பரவி வந்தாலும் இப்போ என்ன நடந்திருக்குண்டா ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வெளிவந்திருக்கு. கனடாவில் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், நீங்கள் கனடாவில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உங்களுடைய பெற்றோர்களின் பெற்றோர்களை வந்து இந்த சூப்பர் விசா மூலம் நீங்கள் வந்து அங்கே கனடாவுக்கு அழைக்கலாம் என்றவாறு கனேடிய அரசாங்கம் வந்து தகவல்களை வெளியிட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தாய் தகப்பன் மற்றும் உங்களுடைய தாத்தா பாட்டியை வந்து நீங்கள் இந்த சூப்பர் விசாவில் வந்து அழைச்சி கொள்ளலாம். நீங்கள் இந்த சூப்பர் விசாவில் அவர்களை அழைக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டி வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நடவடிக்கை எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து இந்த நடவடிக்கை சூப்பர் விசாவுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இன்றைய வரை முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு விண்ணப்ப படிவங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்கு. முக்கியமாக இந்த காலம் வந்து இன்னும் நீடிப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போவதாக புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து சொல்லியிருக்கு. அதோட வந்து நீங்கள் விண்ணப்ப படிவத்தில் வழங்கிய மெயிலுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த இது தொடர்பான தகவல்கள் வந்து வரும். அதை நீங்கள் உங்களுடைய இமெயிலை வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்க என்றவாறும் இந்த புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து ஒரு தகவலை வழங்கியிருக்குது. நீங்கள் உங்களுடைய பெற்றோரை அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டியை நீங்கள் கனடாவுக்கு எடுக்கணுமென்று நினைச்சா இந்த சூப்பர் விசா மூலம் நீங்கள் உடனடியாக வந்து உங்களுடைய தாத்தா பாட்டி அல்லது அப்பா அம்மாவை எடுத்துக்கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் என்ன மேற்கொள்ளணும்னு சொன்னால் உங்களோட அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டிக்கு முறையான மருத்துவ காப்பீடு ஒன்றை நீங்கள் செய்யணும். அதாவது ஃபுல் இன்சூரன்ஸ் ஒன்று செய்யணும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவர்களை பராமரிப்பதற்கு தேவையான உங்களுடைய பணம் உங்கள்கிட்ட இருக்குது என்பதுக்காக ஷோமணி குறிப்பிட்ட தொகை வந்து நீங்கள் காட்டின பட்சத்தில் தான் உங்கள் நீங்கள் வந்து இந்த சூப்பர் விஷாவை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு நன்மையான விஷயமாக தென்படுகிறது. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய உறவினர்களை உடனடியாக எடுத்துக்கொள்ளணும் என்று நினைச்சா, அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி அல்லது உங்களுடைய பெற்றோரை உடனடியாக எடுக்கணும்னு சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோட வந்து இந்த விடயம் தெரியாமல் சில பேர் இருப்பினும் அவர்களுக்கும் இதை நீங்கள் தெரியப்படுத்தி நீங்கள் வந்து அவர்களுக்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தாய் தகப்பன் மாத்திரம் அல்லாமல் உங்களுடைய உங்களை தத்தெடுத்த உங்களுடைய தாய் தகப்பனையும் நீங்கள் இதை பயன்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம். அதோடு வந்து உங்களுடைய சகோதரமோ அல்லது உறவினர்கள் யாரையும் இதை பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாது என்பது இங் இதனுடைய ஒரு பிரதிகூலமாகும். முக்கியமாக நீங்கள் இந்த விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு கனேடிய குடியுரிமை பெற்ற ஒரு பிரஜையாக இருக்கணும், அல்லது க கனடா நாட்டில் நிரந்தர குடியுரிமை பெற்ற ஒரு ஆளாக இருக்கணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புறம்பெயர் உறவாக இருந்தால் பதிவு செய்யப்பட்டு இருக்கணும் கனடாவில். இந்த அரிய வாய்ப்பை உங்களுக்கு தேவை ஏற்படி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற என்னுடைய காணொலிகளை உடனுக்குடன் காண என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதோட உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.